குழந்தை பேறு இல்லாமல் இருக்கீங்களா? ரொம்ப நாளாக குழந்தைக்கு முயற்சித்தும் பலன் இல்லையா? கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையா? அதனால தான் குழந்தை வரம் தள்ளி போகுதா? முருகன் இருக்கையில் எல்லாம் சாத்தியமே. குழந்தை பேருக்காகவே உள்ள ஒரு விரதம் அப்படின்னா சஷ்டி விரதம். சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனால் இந்த சஷ்டி விரதத்தை ரொம்ப கடுமையான முறையில் விரதம் இருந்து குழந்தை வாங்கினவங்க எவ்வளவோ பேர் இருக்காங்க. அதே சஷ்டி விரதத்தை ரொம்ப எளிமையான முறையில் இருந்து முருகன் அருள் பெற்று முருகன் கருவாக என்ன செய்யலாம் அப்படின்னு பார்ப்போம். அதுக்கு முருகன் வள்ளி தெய்வானையுடன் கூடிய ஒரு தெய்வ படம் வந்து நம்ம பூஜை அறையில் இருக்கணும். இப்போ முருகன் விநாயகரோடு இருக்கார், சிவன் பார்வதியோட இருக்காருன்னா அந்த ஃபோட்டோ இருக்கட்டும். இப்போ உடனே அதெல்லாம் எடுக்க முடியாது அப்படின்னா ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து ஒரு பேப்பராக கூட வச்சுக்கோங்க. 2 வாழைப்பழம், ஒரு கிளாஸ் அளவிற்கு காய்ச்சின பசும்பால், ஒரு பால் சங்கு. பால் சங்குனா பாலாடை, புதிதாக குழந்தை பிறந்தவங்க வந்து மருந்தெல்லாம் கொடுக்க வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த பால் சங்கு. அது வந்து எனக்கெல்லாம் 6 பால் சங்கு வரை வைத்து கொள்ளலாம் என்று சொன்னார்கள். நம்மளால் எவ்வளோ முடியுமோ, நம்ம வசதிக்கு எவ்வளோ முடியுமோ ஒன்று வச்சுக்கலாம். ஒரு பால் சங்கு, பால் சங்கில் கொஞ்சம் பால் ஊற்றி வைக்கணும். நம்ம ஒரு பூஜைக்கு எப்படி ரெடி ஆவீங்களோ அதே போல் பூஜை அறையில் எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போது நீங்களும் உங்கள் கணவரும் சேர்ந்து முருகனுக்கான திருப்புகழ் ஒன்று பாடணும். கணவருக்கு இதில் நேரமும் பொழுதும் இல்லை என்றால் மனைவிமார்கள் மட்டும் இந்த திருப்புகழ் படிக்கலாம். 3 முறை, 5 முறை, 7 முறை என இந்த திருப்புகழை பாடி முருகனை வேண்டி வணங்கி விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். பிறகு அந்த 2 பழத்தில் ஒரு பழம் நீங்கள், ஒரு பழம் உங்கள் கணவர் சாப்பிட்ருங்க. அந்த ஒரு கிளாஸ் பாலை நீங்கள் ஹாஃப் உங்கள் கணவருக்கு பாதி கொடுத்துருங்க. அந்த பால் சங்கில் உள்ள பாலை பால் சங்கோடு சேர்த்து புதிதாக குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு கொடுங்க. பக்கத்தில் இருப்பாங்க, யாராவது புதுசாக குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னா அவங்களுக்கு கொடுங்க.
இதுபோல் 3 சஷ்டிகள் நீங்கள் செய்து வர வேண்டும். இரண்டாவது சஷ்டி தேய்பிறையாக இருந்தால் பரவாயில்லை, ஆரம்பம் வளர்பிறை சஷ்டியாக இருந்தால் போதும். நம்பிக்கையுடன் முருகனை வேண்டி வணங்குங்கள். மூன்றாவது சஷ்டிக்குள் முருகன் கருவாகி இருப்பான். பிரச்சனையுடன் இருக்கும் கணவன் மனைவிக்கும் சந்தோஷமான தருணத்தை கொடுக்கும் மகிமை கொண்டது இந்த திருப்புகழ். நம்பிக்கையுடன் தொடர்ந்திருங்கள். உயிருள்ளவரை உடன் வருவான் முருகன். கனவிலும் காக்கும் கந்தன் பாதம். MuruganinNaan. இதோ குழந்தை வரம் தரும் முருகனுக்கான திருப்புகழ் உங்களுக்காக.
ஜெகமாயை உற்று அகவாழ்வில் வைத்த திருமாது முதலூரே ஜெகமாயை உற்றை அகவாழ்வில் வைத்த திருமாது கர்ப்பம் முதலூரே. தசமாதமூர்த்தி வடிவானிடத்தில் திருமாயளித்த பொருளாகி தசமாதமூர்த்தி வடிவானிடத்தில் திருமாயளித்த பொருளாகி மகவாவி உச்சி விழியானத்தில் மலையே புயத்தில் உறவாய் மகவாவி உச்சி விழியானத்தில் மலையே புயத்தில் உறவாய் மடிமீதடுத்து விளையாடி நின்ற மணிவாயி மூர்த்தி தரவேணும். மடிமீதடுத்து விளையாடி நின்ற மணிவாயி மூர்த்தி தரவேணும். மாயமிட்ட புறமாதினுக்கு முளை மேலணைத்த வருவீரா. முகமாயமிட்ட புறமாதினுக்கு முளை மேலணைத்த வருவீரா. ஒரு மாமலைக்குள் ஒரு மாபொருளுக்குள் ஒளியே உரைத்த குருநாதா. ஒரு மாமலைக்குள் ஒரு மாபொருளுக்குள் ஒளியே உரைத்த குருநாதா. தகையாதனக்கு உன்னடி காண வைத்த தனியரகத்தில் முருகோனே. தகையாதனக்கு உன்னடி காண வைத்த தனியரகத்தில் முருகோனே. தருகாவிரிக்கு வடபாரிதத்தில் சமர்வேலெடுத்த பெருமாளே. தருகாவிரிக்கு வடபாரிதத்தில் சமர்வேலெடுத்த பெருமாளே. மகவாவின் உச்சி விழியானத்தில் மலை மேற்புயத்தில் உறவாரே. மகவாவின் உச்சி விழியானத்தில் மலை மேற்புயத்தில் உறவாரே. மணி மீதடுத்து பிணையாடி நின்ற மணிவாகி முத்தி தரவேணும். மணி மீதடுத்து பிணையாடி நின்ற காவிரிக்கு வடபாரிதத்தில் சமவேலெடுத்த பெருமாளே.